வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மதுரையில் தெருவோர கடைகள், ஓட்டல் இதிலெல்லாம் பருப்பு இல்லாத சாம்பார் மணமாகவே வைப்பாங்க. நாங்கள் திருக்கோவிலூரில் இருக்கும்போது கூட பருப்பு இல்லாத சாம்பார் ஒரு வீட்டில் வந்து இட்லி சாம்பார் சட்னிலாம் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம் அவசரத்துக்கு. அவங்க சொன்ன மெத்தடும் மதுரை ரோட்டு கடை சாம்பாரும் இதே மெத்தடை தான். வாங்க பார்ப்போம். துவரம் பருப்பு இல்லை, பாசிப்பருப்பு இல்லை, எந்த பருப்பும் வேண்டாங்க. இந்த சாம்பார் வந்து மத்தியானத்துக்கு சாப்பிடலாம், காலையிலையும் வச்சு சாப்பிடலாம். மசித்த காய்கறி, கத்திரிக்காய், பூசணிக்காய், அடுத்து வந்து கேரட், பெங்களூர் கத்திரிக்காய், இந்த மாதிரி மசிக்கக்கூடிய காய், முருங்கைக்காயெலாம் சேர்க்காதீங்க. அந்த காயை நல்லா தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க. 4 துண்டு மாங்காய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி 2, சாம்பார் வெங்காயம் 10, பச்சை மிளகாய் 5 கூட சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கடலை மாவு 3 ஸ்பூன் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு, நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூனுங்க. தேவையான அளவு உப்பு, நெய் வந்து அரை ஸ்பூனு, சாம்பார் பொடி 2 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. மசிக்கிற மாதிரி காய்கறியெல்லாம் எவ்வளோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது மசிக்க தான் போகிறோம். குக்கரை நல்லா மூடிடுங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 2 சவுண்டு குக்கர் வந்ததும் ஆவி அடங்குனதும் திறந்துடுங்க. அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சிடுங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம ரெடி பண்ணதை வெந்ததும் தண்ணியை நீக்கிட்டு காய்கறியை நல்லா மசிச்சிடுங்க. மசிச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் தாளிதம் செஞ்சுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு 4 சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. தனியா தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தூவி நல்லா சுட சுட பரிமாறுங்க. டிஃபனுக்கும் சரி சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஹோட்டலில் கூட இந்த மாதிரி சாம்பார் வந்து கல்யாண வீட்டில் கூட சாம்பார் பத்தலைன்னா டக்குன்னு இந்த மாதிரி சாம்பார் வச்சுருவாங்க.
நன்றி.
ஹோட்டல்லையும் சரி இந்த மாதிரி சாம்பார் டக்குன்னு வச்சுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.